ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆளி விதையின் நன்மைகள் பற்றி பார்ப்போம். ஆளி விதைகள் எடை குறைப்புக்கு உதவுதல், செரிமானத்தை மேம்படுத்துதல், இதய ஆரோக்கியத்தை ஆதரித்தல், தோல் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் ஆகியவை அடங்கும். இதில் நார்ச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்து உள்ளன. எடை மேலாண்மை இது பெரிதும் உதவுகிறது. ஆளி விதைகளில் உள்ள நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்தவும் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கவும் உதவுகிறது. அதிக நார்ச்சத்து இருப்பதால் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக்கிறது. இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்து இருக்கிறதால் அது இதயத்தை சரியாக இயங்க உதவுகிறது. தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆளி விதைகள் உதவுகின்றன. பெண்கள் பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையை ஊக்குவிக்கிறது. சாலட் மற்றும் காலை உணவுகளில் கலந்து தயிருடன் கலந்து சாப்பிடலாம். பால் மற்றும் பழங்களுடன் சேர்த்து ஸ்மூத்தியாகவும் குடிக்கலாம். சிறிதளவு எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து வறுத்து உப்பு மிளகு தூவியும் சாப்பிடலாம். பித்த இயல்புடையவர்கள் எச்சரிக்கையுடன் உட்கொள்ள வேண்டும். கர்ப்ப காலத்தில் மருத்துவ மருத்துவ ஆலோசனையின்றி உட்கொள்ளக்கூடாது. இது கருப்பையின் சுருக்கங்களை ஏற்படுத்தலாம். இரத்தப்போக்கு கோளாறு உள்ளவர்களும் இதை உண்பதை தவிர்க்க வேண்டும். தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.